திருச்சிற்றம்பலம். மனிதர்கள் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருப்பது வினைகளே. நல்வினை செய்தால் நல்லன நடக்கும், தீவினை செய்தால் தீவினை வரும் என்ற அடிப்படையிலேயே சைவம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வகையிலே கிபி ஏழாம் நூற்றாண்டில் தோன்றிய ஞானசம்பந்த பெருந்தகையார் இவ்வினை நீக்கத்தோடு மனிதர்கள் வாழ திருமுறைகளை அருளியிருக்கின்றார். அவ்வகையில் அவர் வழிபட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது திருத்தலம் திருவதிகை வீரட்டம். ஆம், விழுப்புரம் அருகிலுள்ள தலங்களை வழிபட்டு திருவதிகை வீரட்டம் என்னும் தலத்திற்கு வருகின்றார். திருநாவுக்கரசர் முதல் தேவாரம் பதிகம் பாடிய அற்புத திருத்தலம். இங்கே திருஞான சம்பந்தருக்கு நடன காட்சியை வழங்குகின்றார் பெருமான். முப்புறங்களையும் எரித்த திரு திருத்தலமாக சொல்லப்படுவது திருவதிகை வீரட்டம். அட்ட வீரட்ட தலங்களுள் முதன்மையாக இருப்பது. அது மட்டுமல்லாது மனவாசகம் கடந்தார் இந்த திருத்தலத்திலே பிறந்து பல அற்புதங்களை நிகழ்த்திய நாம் அணிந்து கொள்ள வேண்டியது. திருவதிகை வீரட்டம் என்பது திலகவதியார் பணிபுரிந்த இடம். திலகவதியார் என்பவர் நாவுக்கரசனுடைய தமக்கையார். அவரால் இத்திருக்கோயிலும் இவ்வூரும் பொலிவு பெற்றது என்று சொல்ல வேண்டும். திருநாவுக்கரசர் பதிகம்பாடி வழிபட்டதோடு மட்டுமல்லாமல் இங்கே மகேந்திரவர்ம பல்லவனையும் சைவனாக மாற்றிய அரும்பணி அப்பருடையது. கோயில் கட்டிடக்கலையிலே மிக மூத்த திருக்கோயிலாக விளங்கக்கூடியது. ஆம், ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயிலுக்கு அடிப்படையாக அமைந்திருப்பது திருவதிகை வீரட்டம் திருக்கோயில். பல்லவர் காலத்து கோயிலாக விளங்கக்கூடிய இத்திருக்கோயிலுடைய பெருமைகளை சொல்லி மாளாது. அந்த வகையிலே ஞானசம்பந்தர் இங்கே வந்து தக்கராக பண்ணிலே பதிகம்பாடி வழிபடுகின்றார். அவர் கண்ட காட்சியை பதிகமாக நமக்கு வழங்குகின்றார். திருச்சிற்றம்பலம். குண்டை குரட்பூதம் குழும அனலேந்தி, குண்டை குரட்பூதம் குழும அனலேந்தி, ஏந்தி கண்டை பிறழ் தண்ணீர் கெடில வடபக்கம் வண்டு மருள் பாட வளர்பொல்விரி கொன்றை விண்டதொடையலான் ஆடும் வீரட்டானத்தே விண்டதொடையலான் ஆடும் வீரட்டானத்தே. ஆடல் அழல் நாகம் அரைக்கீற்றசைந்தாட பாடல் மறைவல்லான் படுதம் பலி பெயர்வான் மாட முகட்டின் மேல் மதி தோயதிகையுள் வேடம் பலவல்லான் ஆடும் வீரட்டானத்தே ஆடும் வீரட்டானத்தே. கரிபுன்புறமாய கழிந்தார் விடு காட்டில் திருநின்றொரு கையால் திருவாமதிகையுள் எரு ஏந்திய பெருமான் எரிபுல் சடை தாழ விரியும் புனல் சூடி ஆடும் வீரட்டானத்தே. பாதம் பலர் ஏத்த பரமல் பரமேட்டி பூதம் புடை சூழ புழித்தோளுடையாக கீதமும் உமை பாட கெடில வட பக்கம் வேத முதல்வனின்றாடும் வீரட்டானத்தே வேத முதல்வனின்று ஆடும் வீரட்டானத்தே. நெடியானான் முகனோ நிமிர்ந்தானை காண்கிறார் பொடியாடு மார்பானை புரிநூலுடையானை கடியார் கழுநீலம் மலரும் அதிகையுள் வெடியார் தலையேந்தி ஆடும் வீரட்டானத்தே. ஞாழல் கமழ் காழியுள் ஞான சம்பந்தன் வேழம் பொருதழ்நீர் அதிகை வீரட்டானத்து சூழும் கழலானை சொன்ன தமிழ் மாலை வாழும் துணையாக நினைவார் வினையிலரே வாழும் துணையாக நினைவார் வினையிலரே.
திருச்சிற்றம்பலம். திருவதிகை வீரட்டானம் சுவாமி பெயர் வீரட்டானேஸ்வரர், அம்மை பெரியநாயகி. தல விருட்சம் சரக்கொன்றை, தீர்த்தம் சூல தீர்த்தம். திருச்சிற்றம்பலம்.